Aadhav arjuna நேற்று நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. இது தமிழக அரசியலில் இன்னுமே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. சொல்லப்போனால் நிறைய உண்மையை நிறைய சீக்கிரட்டை சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன விஷயம் அது தமிழக அரசியலில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். விசிகாவில் இருந்த போது பல்வேறு சர்ச்சைகளுக்கு ஆளாகி வந்தவர் aadhav arjuna. தன்னுடைய அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தியதை தொடர்ந்து கட்சியிலிருந்து திருமாவளவன் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டிருந்தார். 6 மாத காலத்திற்கு அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சூழலில் சமீபத்திய நேர்காணல் ஒன்று தற்போது அதிகமாக பேசப்பட்டு வருகிறது. aadhav arjuna அப்படிங்கிற பேரே தற்போது தமிழக அரசியல் களத்துல ட்ரெண்டிங் டாபிக்கா மாறியிருக்கு. பிரசாந்த் கிஷோர் உடன் தேர்தல் வியூக நிபுணராக பணியாற்றி பின்னர் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை உருவாக்கி செயல்படுத்திட்டு இருக்கார். இதையடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் சேர்ந்து நேரடி அரசியல்ல ஈடுபட்டார். இந்த சூழலில் திருமாவளவனுக்கு துணை முதலமைச்சர் பதவி, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற முழக்கம், உதயநிதி ஸ்டாலின் குறித்த விமர்சனம் உள்ளிட்டவை aadhav arjuna மீது கவனத்தை திருப்பியது. அது சர்ச்சையாகவும் வெடித்தது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அம்பேத்கர் தொடர்பான புத்தகம் ஒன்றை தனது நிறுவனத்தின் மூலம் உருவாக்கி அதை பிரம்மாண்ட விழா மூலம் வெளியிட திட்டமிட்டார். அதில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பங்கேற்பு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் புறக்கணிப்பு அப்படின்னு இரண்டு விஷயங்கள் பேசுபொருளாக மாறின. அடுத்தடுத்த நிகழ்வுகள் திருமாவளவனுக்கு நெருக்கடியாக மாற, உட்கட்சி பூசல் விஸ்வரூபம் எடுக்க ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலிருந்து 6 மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்திருந்தார். ஆனால் அதற்கு பிறகும் ஆதவ் அர்ஜுனாவின் குரல் ஓயவில்லை. இடைநீக்கத்திற்கு பிறகு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலும் சரி, புதிய ஜனநாயகம் உருவாக்குவோம் அப்படின்னு முழங்கி மும்முரமா செயல்பட்டு இருக்கார். இந்த நிலையில நேற்று தனியார் செய்தி தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த aadhav arjuna, திருமாவளவனுக்கு தொடர்ந்து அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டது, ஜனநாயக ரீதியில் செயல்பட முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டதால் தான் நான் மேடையில நின்று அப்படி பேசினேன். 24 நிமிஷம் நான் பேசினதுக்கு எந்தவித பேப்பரும் கிடையாது, என் மனசுல இருந்த கோபத்தை தான் வெளிப்படுத்திட்டு வந்தேன். திமுக பொதுச் செயலாளர் ஆ ராசா தன்னுடைய கட்சி தலைமை அறிவுறுத்தலின் பேரில் எப்போது பேட்டி கொடுத்தாரோ அப்போது முதலே திமுக என்ன டார்கெட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவை ஒரு எளிமையான விஷயமா கடந்து போயிருக்கலாம், ஜனநாயகமா எடுத்திருக்கலாம். புத்தக வெளியீட்டு விழாவில் ஒரு கூட்டணி உருவாகுது அப்படின்னு சொல்வதை ஒரு மெச்சூரிட்டி இல்லாம இருக்கு, எந்த ஒரு மெச்சூரிட்டியான அரசியல் தலைவர்களும் இப்படி பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே போல திருவண்ணாமலை அமைச்சர் ஏவா வேலு திருமாவளவனை சந்திக்கும் போது நீங்க விழாவுக்கு போனா கூட்டணி பிரச்சனை ஆயிரும், சோ நீங்க போக வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்துறாரு. அது அவருடைய அழுத்தம் அப்படின்னு சொல்வதை விட அவருடைய கருத்தை திருமாவளவன் உள்வாங்குறாரு. அதற்கு பிறகு நான் சொல்றதையும் கேட்கிறார். அதே போல இங்க இருக்கக்கூடிய மீடியாவை பொறுத்தவரை திருமாவளவன் தொடர்ந்து டார்கெட் செய்துட்டு இருக்காங்க. எங்களுடைய தரப்புல அம்பேத்கர் இந்த புத்தக வெளியீட்டு விழா உருவாக்கம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 18 மாதங்கள் எடுத்துக்கிட்டது. அதற்கு முன்பிருந்தே இதற்கான வேலைகளை நாங்க தொடங்கிட்டோம். இவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்கிய புத்தகத்தை வெளியிடும் நிகழ்வுல திருமாவளவன் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். எனக்கு ஒரு அப்பா இருந்து அவர் என்னுடைய கல்யாணத்துக்கு வரலன்னா எனக்கு எப்படி இருக்கும், அந்த ஒரு வருத்தம் தான் எனக்கு இருந்தது. அப்படி அவரை வரவேணான்னு யாராவது சொன்னா அவங்க மேலதானே அவ்வளவு கோபம் வரும். அப்படி சொன்னவங்க மேல கோபம் வர்றது இயல்பு தானே அப்படின்னு திமுக மீதான தன்னுடைய கோபத்தை இன்னுமே ஆணித்தரமாக பல்வேறு உண்மைகளை உடைத்து கூறியிருக்கிறார். குறிப்பாக ஏவா வேலுவின் மூலமாக திமுக திருமாவளவனுக்கு அழுத்தம் கொடுத்ததாக aadhav arjuna பேசியிருக்கிறார். ஆனால் திருமாவளவன் எனக்கு திமுக தரப்பிலிருந்து எவ்வித அழுத்தமும் வரவில்லை அப்படின்னு சொல்லியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.